பிரண்டை பொடி பண்ணலாம். இந்த மாதிரி பிஞ்சாக இருக்கிற பிரண்டையை எடுத்துக்கோங்க. இந்த இலையும் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லது. இது நம்ம இந்த மேலே இருக்கிற நாரெல்லாம் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற சதை பகுதியை எடுத்து நல்லா எண்ணெயில் வறுத்துக்கலாம். வாங்க, இது எப்படி உரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். நான் பிரண்டையை நல்லா அலம்பி தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த இலையெல்லாம் எடுத்துக்கோங்க. நான் முதல்ல எப்படி அதை எடுக்கிறதுன்னு பற்றி சொல்கிறேன். எடுக்கும்போது கையில் கொஞ்சமாக நல்லெண்ணெயை ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி அது அரிக்கும். இந்த மாதிரி நல்லெண்ணெயை ஊற்றிட்டு இதை பாருங்க, இப்படி பண்ணிங்கன்னா அந்த நார் மாதிரி வரும். இதை எடுத்துட்டிங்கன்னா இந்த உள்ள சதை பகுதி இருக்கு இல்லையா, இதை தான் நம்ம போட்டுக்கணும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பிஞ்சாக இருந்தால் உங்களுக்கு எல்லாம் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். முத்துல இருந்தால் உரிக்க வராது உங்களுக்கு. எல்லாத்தையும் இந்த மாதிரி உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. வெறும் சதை பகுதி மட்டும் இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப நிறைய பிரண்டை போடக்கூடாது, கொஞ்சமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி சிலது அரிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் எல்லாத்தையும் இந்த மாதிரி உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. பிரண்டை நாரெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளி. இந்த புளி வந்து சில நேரம் வந்து பிரண்டை அரிக்க ஆரம்பிக்கும். அது அரிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக புளி, ஒரு 10 காஞ்ச மிளகா, 100 கடலைப்பருப்பு, 100 உளுத்தம்பருப்பு, தேவையான அளவு பெருங்காய பவுடர் நம்ம வறுத்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம். வாங்க, இதை எண்ணெய் விடாமல் நம்ம கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் வறுத்துக்கலாம். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. உளுந்து, கடலைப்பருப்பு ரெண்டுமே ஒன்றா போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். எண்ணெய் விடாமல் இந்த மாதிரி செவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகாவையும் இதுலேயே போட்டு ஒரு 2 பெரட்டு பெரட்டினா போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம். நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருக்கிற பிரண்டையும் புளியையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இது எண்ணெயில் நல்லெண்ணெயில் நல்லா வறுத்தாதான் உங்களுக்கு அரிக்காது. சில பிரண்டை அரிக்க ஆரம்பிக்கும். நல்லா வறுத்து எடுத்துட்டிங்கன்னா அரைக்கிறதுக்கு நார் இல்லாமல் நம்ம எடுத்து வச்சுருக்கிறதால நல்லா நைஸாக பொடியாகும். அது நல்லா வறுத்துட்டு ஆறுன விட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. பிரண்டையும் புளியும் நல்லா ஆறுன விட்டு அரைச்சிக்கலாம். எல்லாம் தட்டில் கொட்டி ஆற வச்சுருக்கோம். பிரண்டையும் வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். புளி, தேவையான அளவு உப்பு போட்டிருக்கோம். தேவையான அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நல்லா ஆறுன விட்டு மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். வச்சுருக்கிறத மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பிரண்டை பொடி எப்படி பண்ணலான்ட்டு பார்த்தோம். அவ்வளோ சத்துக்கள் இருக்குது இதுக்கு, ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள்.